வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சியின் எதிர்பார்ப்பு, சுமந்திரன் கருத்து. எலான் மஸ்க் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு. ஏல விற்பனைக்கு வரும் திரைசேரி உண்டியல்கள், மத்திய வங்கியின் அறிவித்தல். பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் ஆட்சியை கைப்பற்ற உள்ள தேசிய மக்கள் சக்தி, சந்திரசேகர் பகிரங்கம். இலங்கை வரும் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர், அனுர அரசுக்கு நெருக்கடி. பாதாள குழுக்களுக்கு முடிவு, அனுர அரசிடம் அமைச்சு பதவி கேட்கும் பொன்சேகா. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் களமிறங்கும் புதிய விமானம். கத்தோலிக்க பேரவை அரசாங்கத்திடம் விடுத்துள்ள கோரிக்கை. சீரற்ற வானிலையால் ஹட்டன் பகுதியில் முப்பத்தாறு குடும்பங்கள் பாதிப்பு. கனடாவில் பரவி வரும் நோய் குறித்து எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் முப்பத்தைந்துக்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி எதிர்பார்த்துள்ளது என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் முப்பத்தைந்து சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளுடன் தாம் நடத்திய பேச்சுக்களின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்தந்த கட்சிகள் மேயர், தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிய உள்ளதோடு அவர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படையான இணக்கப்பாடு காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதே நேரம் சாவகச்சேரி நகரசபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையால் நாமும் உறுப்பினர்களை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினர்களுக்கு காணப்படும் ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் கடந்த ஆண்டு தேர்தல் பிரசாரத்தின் போது போதைப்பொருள் பயன்படுத்தியதாக சர்வதேச பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இந்நிலையில் எலான் மஸ்க் அதனை மறுத்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். நான் இப்போது எந்தவிதமான போதை மருந்துகளும் பயன்படுத்தவில்லை. நியூயார்க் டைம்ஸ் பொய் சொல்கிறது என கண்டித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சில ஆண்டுகளுக்கு முன்னர் மனச்சோர்வு மருத்துவர் பரிந்துரைத்த கேட்டமின் மருந்தை எடுத்தேன். அதை நான் எக்ஸ் தளத்தில் ஏற்கனவே பகிர்ந்துள்ளேன். இது புதிதான செய்தி அல்ல. இப்போது அதையும் நிறுத்திய நிலையில் இருக்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடம் மஸ்கின் மருந்து பழக்கத்தை கேட்டபோது எனக்கு தெரியாது, ஆனால் எலான் மஸ்க் ஒரு அருமையான நபர் என்று பதிலளித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் தனது நிர்வாகத்தில் அரசாங்க திறன் துறை தலைவராக எலான் மஸ்கை நியமித்திருந்தார். அந்த பதவியிலிருந்து சமீபத்தில் எலான் மஸ்க் விலகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. எதிர்வரும் நான்காம் தேதி இந்த ஏல விற்பனை நடைபெற உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூறு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட தொன்னூறாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஆகஸ்ட் மாதம் வரை ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமினு விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஜூலை மாதம் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது ஆகஸ்ட் மாதம் வரை ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக கூறியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஜூலை மாதத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்துவது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பதிவாகியுள்ள மின்சார தடைகள் குறித்து இலங்கை மின்சார சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று பிற்பகல் ஐந்து மணி வரை நாடு முழுவதிலும் எழுபதாயிரத்து பன்னிரண்டு மின்சார தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியாளர் தம்பிக்க விமலரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இவற்றில் நாற்பத்தோராயிரத்து அறுநூற்றி எண்பத்தி நான்கு மின்சார தடைகள் சரி செய்யப்பட்டு மின் விநியோகம் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மீதமுள்ள மின்சார தடைகளை விரைவாக சரி செய்ய பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதற்காக மேலதிக குழுக்கள் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தின் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் அதேவேளை மேலும் சில சபைகளில் எதிர்க்கட்சித் தலைவராக கூட சிறப்பாக செயற்பட முடியும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதி உரையேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மேலும் அவர் அங்கு தெரிவிக்கையில், இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை அடுத்து இந்தியாவிலிருந்து வருபவர்களை அனுர அரசு கைது செய்கின்றது என சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அவரை அரசாங்கம் கைது செய்யவில்லை. இது விடயத்தில் உடனடியாக தலையிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த நபருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் எனவும் பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடாது எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்தில் இந்த நாடு கட்டியெழுப்பப்படாவிட்டால் இலங்கைக்கு விமோசனம் கிடையாது என்பதே புலம்பெயர் தமிழர்களின் கருத்தாக உள்ளது. தீய குணம் படைத்த தீய நோக்கத்துடன் செயல்படும் அரசியல் சக்திகள் உள்ளன. அந்த தீய சக்திகளை சுத்தப்படுத்த வேண்டும். அதை நாம் செய்ய வேண்டும். அந்த வகையில் உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் சிறப்பாக செயற்பட வேண்டும். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இவ்வாறு வருகை தரும் அவர் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான அனுர அரசின் முயற்சிகள் குறித்து தீவிர கவனம் எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் இலங்கைக்கு வருகை தர உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தபோது அப்போதைய மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் சைட் அல் ஹுசைன் நாட்டுக்கு விஜயம் செய்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகரின் இந்த பயணத்தின் போது பயங்கரவாத தடுப்பு சட்ட மூலத்தின் திருத்தம் உட்பட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் வேலை திட்டம் குறித்து உயர்ஸ்தானிகர் விசேட கவனம் செலுத்த உள்ளார். இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து அதிக அவதானம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் பாதாள குழுக்களுக்கு ஒரு வருட காலத்துக்குள் முடிவு கட்ட தனக்கு பொது பாதுகாப்பு அமைச்சு பதவி வழங்கப்பட வேண்டும் என பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு அவர் பதிலளிக்கையில் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பீல்டு மார்ஷல் பதவி என்பது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சுக்கு நிகரானதாகும். எனவே அமைச்சர்களின் செயலாளர் பதவி எனக்கு பொருந்தாது. வழங்குவதாக இருந்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சே வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் ஒரு வருட கால பகுதிக்குள் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். இதன் அர்த்தம் அவர்களை கொலை செய்வது என்பது அல்ல. அவர்களுக்கு புனர்வாழ்வளித்து உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். பாதாள குழுக்களுடன் தொடர்பு பட்டதை போதைப்பொருள் விவகாரம். எனவே அதற்கும் ஒன்றரை வருட காலப்பகுதிக்குள் முடிவு கட்டலாம். நாட்டுக்காக பொறுப்பொன்றை வகிக்க வேண்டிய கட்டாய தேவை எழும் பட்சத்தில் அதனை ஏற்பதற்கு நான் பின்னிற்க மாட்டேன் என்றார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது விமான சேவையில் புதிய ஏர்பஸ் ஏ முன்னூற்று முப்பது இருநூறு விமானத்தை சேர்க்க உள்ளது. குறித்த விமானத்தை ஜூன் நான்காம் தேதி இணைப்பதன் மூலம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதன் நீண்ட தூர விமான திறன்களை மேம்படுத்த உள்ளது. ஏ ஆர் ஏ எல் டி என பதிவு செய்யப்பட உள்ள இந்த விமானம் இரண்டு ரோல்ஸ் ராய்ஸ் ட்ரெண்ட் எழுபத்தி இரண்டு இரண்டு பி அறுபது என்ஜின்களால் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விமானம் விமான நிறுவனத்தின் பெரும்பகுதி செயற்பாடுகளை வலுப்படுத்தும் என்பதுடன் சர்வதேச இணைப்பை விரிவுபடுத்துவதற்கான உத்தியை ஆதரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது விமான சேவையை நவீனமயமாக்குவதற்கும் நீண்ட தூர வழித்தடங்களில் சேவை வழங்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் மேற்கொண்ட முயற்சிகளில் ஒரு பகுதியாகும். இதேவேளை விமானம் சேவையில் சேர்க்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே வணிக ரீதியான செயற்பாடுகளை தொடங்கும் என்று விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் திருப்தி அளித்தாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது காலம் தாழ்த்தப்படுவது குறித்து அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய கத்தோலிக்க தேவாலய பேரவையின் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூன் கிருஷாந்த இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவது காலம் தாழ்த்தப்படுவது குறித்து அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை விமர்சனம் செய்ய விரும்பவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட ஏனையவர்களுக்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகள் போன்றே உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என அருட்தந்தை கிருஷாந்த கோரியுள்ளார். நேற்றைய தினம் காற்றுடன் கூடிய மழையின் காரணமாக பொகவந்தாலாவை கெர்க் போர்ட்ஸ் முன்னூற்று பத்தொன்பது ஜி கிராம சேவகர் காரியாலயத்துக்கு உட்பட்ட பகுதியில் முப்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பொகவந்தலாவை கர்கஸ் போர்ட் ஏல்பட மேல் பிரிவு, மத்திய பிரிவு, சிங்காரவத்தை ஆகிய தோட்டங்களினை சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காற்றுடன் வீசிய மழை காரணமாக பொகவந்தலாவை எல்பட மேற்பிரிவு தோட்ட பகுதியில் உள்ள தொடர் லயன் குடியிருப்பு ஒன்றின் கூரை தகடுகள் காற்றுக்கு ஆளுண்டு சென்றமையினால் அக்குடியிருப்புகளில் வாழும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக எழுபத்தைந்து ஆண்களும் எழுபத்தைந்து பெண்களும் மற்றும் ஐம்பது சிறுவர்களும் உள்ளடங்குவதாக பிரதேசத்திற்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார். அதேவேளை பாதிக்கப்பட்டு தற்காலிக மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு உணவும் பாதிக்கப்பட்டு சொந்த குடியிருப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு தொகை பணமும் நோர்வூட் பிரதேச செயலகத்தின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் பாரிய மரம் ஒன்று சரிந்து மின்கம்பத்தின் மீது விழுந்தமையினால் குறித்த பகுதிக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை வீசிய பலத்த காற்று காரணமாக நோர்வூட் பிரதேச சபையின் களஞ்சிய சாலையின் அறையின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையினால் குறித்த அறை முற்றாக சேதமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் உன்னிக்கடி நோய் பரவுகை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார நிபுணர்கள் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளனர். இந்த நோய் தற்போது நாட்டின் பல புதிய பகுதிகளிலும் பரவி வருகிறது. வெப்பநிலை அதிகரிப்பு காரணமாக இந்த நோய் பரவுகை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் சுமார் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட நகராட்சிகளில் சில ஆயிரக்கணக்கான பகுதிகளில் இந்த நோய் பரவுகை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடா பொது சுகாதார நிறுவனம் இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. மேற்கு கனடா, வான்கூவர் தீவு, பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கடலோர பகுதி மற்றும் மானிடோபாவின் பெரும்பாலான பகுதிகள், மத்திய மற்றும் கிழக்கு கனடா, ஒன்டாரியோ மாநிலத்தின் கிரேட் லேக்ஸ் கடற்கரைகள் மற்றும் முழுமையான கிரேட்டர் டொரண்டோ பகுதி, செயின்ட் லாரன்ஸ் நதி வழியாக கிங்ஸ்டன், ஒட்டோவா, மொன்ட்ரியல் போன்ற நகரங்கள், அட்லாண்டிக் கனடா, நியூ பிரன்ஸ்விக் மற்றும் நோவா ஸ்கோசியா மாநிலங்கள் முழுவதும் கேப் பிரெட்டன் தீவு உட்பட சில பகுதிகளில் இந்த ஆபத்து நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கருப்பு கால்கள் கொண்ட பிளாக் லெக்டிக் எனப்படும் உண்ணிகள் இப்பகுதியில் பெருகி வருவதாகவும் அவைகளால் நோய் பரவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்